என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய சினிமா சின்ன படங்கள் அது இது எல்லாமே பார்த்துருந்தோம். சிறு தயாரிப்பாளர் சிறு முதலீடு அப்படி பண்ணி நான் ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அந்த கிளாஸ் எடுக்க போனப்போ இந்த பசங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்ககிட்ட சொன்னேன், எப்பா லிவிங்ஸ்டன் அண்ணன், பாண்டியராஜன் தம்பி, ரெண்டு பேருக்கும் மிலிட்ரிக்கார ஒரு அப்பா. இந்த பாண்டியராஜன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவங்க அண்ணன் லிவிங்ஸ்டனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ண போகும்போது இவன் போகாம விட்டான். ஆனா இவன் யாரை லவ் பண்ணான்னா அதைத்தான் லிவிங்ஸ்டனுக்கு அண்ணங்காரனுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் பாண்டியராஜன் தெரிஞ்சு நீ பதறி போயிட்டான். அந்த பொண்ணு வேற திட்டுறா, நான் வந்து போலீஸ்காரன் பொண்ணுன்னா பையன்னு நீ தான் நினைச்சேன், உனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு எனக்கு தெரியாம போச்சே, போய் ஏதாவது பண்ண அப்படின்னா அவன் லிவிங்ஸ்டன்ட்ட வந்து கேட்குறான், என்ன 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 நீ போய் பொண்ணு பாட்டு அழகா இருக்கு, அம்சமா இருந்தது. என்ன அழகு அம்சமெல்லாம் ஓகே, அது அந்த பொண்ணு அதான்டா உன் அண்ணி. இல்லைண்ணே நான் வந்து நீ அதான்டா அண்ணி, உனக்கு அண்ணி நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது அப்படின்னு. இல்லைண்ணா நான் வந்து அந்த பொண்ணை இல்லை நான் லவ் பண்ணிட்டேன், மறந்துடு. என்னென்ன இப்படி? ஆமாண்டா ஆமான்னு நேற்று வரைக்கும் இருந்தேன்னு மறந்துடு, இப்பதான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தாச்சுல்ல அண்ணி அண்ணி. இல்லைண்ணே நாங்கள் ரொம்ப உயிருக்கு உயிரா லவ் பண்ண, ப்ளீஸ். அப்பா கூப்பிட்டு போனாரு, அப்பா வார்த்தையும் நம்ம தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா கூப்பிட்டு போனாரு, மாத்துறானாரு, மாத்திட்டு ஒத்துக்கிட்டேன் நான், நீ மறந்துடு, வேற வழியே இல்லை. இல்லைண்ணா இல்லை, சாரி, I'm sorry. என்ன இப்படி அவன் என்ன சொன்னாலும் லிவிங்ஸ்டன் வந்து இப்படியே சொல்லிட்டு இருந்தான். பாண்டியராஜனுக்கு பாவம் என்ன பண்றதுன்னே தெரியல, அவன் திருத்துன்னு முழிச்சான் அப்படின்னு சொல்லும்போது கிளாஸ்ல ஒரு பையன் எந்திரிச்சான். சார் பாண்டியராஜன் இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? எப்படின்னா, அண்ணே நான் இவ்வளவு சொல்லிட்டேன், ஆனா நீ முடியாது, கல்யாணம் முடிச்சு தான் தருவேன். கல்யாணம் முடிச்சா இந்த வீட்டுக்கு தானே வரணும், வரட்டுனே, அப்புறம் நீ பாருண்ணே அப்படின்னா. எனக்கு ஒரே ஷாக்கு. இந்த டயலாக் காட்டி லிவிங்ஸ்டன் இது வரைக்கும் இவ்வளவு தெனாவட்டா பேசினா, டேய் என்ன சொன்ன? இல்ல இந்த வீட்டுக்கு தானே வரட்டும் அப்புறம் பாரு அப்படின்னா. அதுக்கப்புறம் அவன் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் என்னன்னா இதை வந்து இது எனக்கு தோணவே இல்லை. இவன் கேட்கறான் கேட்கறான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் முன்னால் உட்காந்துருந்த வந்துச்சு டக்குன்னு சொன்னான். இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம சினிமா எடுக்கிற நம்ம எழுதுறதை விட நம்ம எடுக்கிறவங்களை விட ஆடியன்ஸ் வந்து இப்ப பயங்கர புத்திசாலித்தனம் ஆயிட்டாங்க. அவங்க பயங்கர கெட்டிக்காரத்தனமா இருந்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம தான் கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும். நம்ம தான் புத்திசாலி அப்படின்னு கார்டர் தூக்கி விட்டு எல்லாம் பண்ணவே முடியாது. இப்பெல்லாம் கஷ்டம். இப்ப எத்தனை கோடிகளை நீ போட்டாலும் ரப்பர் பந்து வந்து எப்படி போடிட்டு இருக்கு பாருங்க.
அதே மாதிரி kudumbasthan ஒரு படம் வந்து அது எப்படி ஓடிட்டு இருக்கு பாரு. ஸோ அதனால சிறு முதலீட்டு படங்கள், சின்ன படங்கள் அப்படிங்கிறது, ஸோ கோடிகள் இது பண்ணதுங்கிறது அல்ல. இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு கல்யாண பரிசுன்னு ஒரு படம், அதுல வந்து சரோஜி தேவியும் ஜெமினி கணேசனும் அவ்வளவு உயிருக்கு உயிராக லவ் பண்ணுவாங்க. அவ்வளவு உயிருக்கு உயிராக லவ் பண்ணும்போது திடீர்னு அவளுக்கு அக்கா இருக்கா விஜயகுமாரி, சரோஜி தேவிக்கு. அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து அவங்கள வளர்த்துனவங்க. ஒரு நாள் வந்து சரோஜி தேவிக்கு தெரிய வருது, இல்லை அக்கா வந்து ஜெமினி கணேசனை வந்து ஒரு சைடா லவ் பண்றாங்க, அவங்க மேல ரொம்ப பாசத்தை வளர்த்திக்கிட்டாங்க, இவருக்காக இந்த சரோஜி தேவிக்காக அவன் பேசின டைலாக் பூரா தனக்கு பேசுன்னு தான் நினைச்சு நினைச்சு டெவலப் ஆயிட்டு கடைசியில இவங்ககிட்ட வந்து சரோஜி தேவிகிட்ட வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்ன அவர் நான் மனசார விரும்புறேன் அப்படின்னு சரோஜி தேவி ஷாக்கு. அம்மா ஸ்தானத்திலிருந்து என்னை வந்து வளர்த்துனவங்க அப்படின்னு ஜெமினி கணேசகிட்ட போய் கொஞ்சம் பேசணும். என்னன்னு, நீங்க தயவுசெய்து எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும். ஏய் விளையாடு ரெடி, நான் நீ ஒரு நாளை இவ்வளவு லவ் பண்ணிட்டு இருக்கேன், எங்கெல்லாம் சுத்தி எப்படி எல்லாம் ஜாலியா இருந்தோம், திடீர்னு போய் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ற, விளையாடுற ரெடின்னு. இல்லை இல்லைங்க, நீங்க அம்மா ஸ்தானத்துலேருந்து என்ன வளர்த்துனவங்க, அதனால அவளை தான் நீ கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் ஒன்று. ஸோ எவ்வளவு சிக்கலான ஒரு சமாச்சாரம் இது, எப்படி சமாதானப்படுத்த முடியும் ஜெமினியை? அதே மாதிரி சித்தின்னு ஒரு படம், அதுல பத்மினி ஜெமினியும் வந்து ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா இருக்காங்க. திடீர்னு வந்து பத்மினிக்கு ஒரு சிக்கல். அவங்க வந்து ஒரு 3-4 குழந்தையோடு இருக்க எம்ஆர் ராதா, அந்த வீட்டில் அந்த எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிட்டா இவங்க வீட்டில் இருக்கிற தம்பி தங்கச்சி இவங்க கடன் பிரச்சனை அது இது மொத்தமா எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ அந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த 3 குழந்தைகளுக்கும் அம்மா கிடையாது, இவளுடைய ஃபேமிலியும் இதாகி போகும் அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டில் ப்ரெஷர் போட்டு இப்போ வந்து பத்மினி வேற வழியே இல்லாமல் வந்து எம்ஆர் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை. இப்போ இவங்க வந்து ஜெமினி கோயிலுக்கு வர சொன்னாங்க. ஜெமினி கோயில் வந்து அவர் ஏதோ பத்மினி கூப்பிடுது லவர்னு ஒன்று வந்தாங்க. வந்த உடனேயுமே அந்த அம்மா வந்து இப்போ ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், என்னை மன்னிச்சுக்கோங்க, வேற வழி இல்லை, நான் காதல் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, இவங்களை தான் அப்படின்னு. ஸோ அங்கேயும் ஜெமினி ஒத்துக்க வைக்கணும், அது ஒரு கஷ்டமான இடம். இங்கேயும் ஜெமினி வந்து ஒத்துக்க வைக்கணும், இது ஒரு கஷ்டமான இடம். ரெண்டு இடத்துலையுமே அந்த ரெண்டு டைரக்டர்களும் ரைட்டர்.
அவன் பேனா அவனுக்கு விளையாண்டு இருக்கும். என்னன்னா ஸ்ரீதர் சார் அதுல வந்து அங்கே டைலாக் போட்டிருப்பாரு. அந்த சரோஜாதேவி வந்து கேட்பாங்க, இப்போ வந்து எங்க அக்கா உயிருக்கு உயிராக உங்களை லவ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, நான் இனிமே உங்களை கல்யாணம் பண்ணேன். எங்க அக்கா மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அக்கா ஆசைப்படுறது எனக்கு தெரியாம இருந்தா பரவாயில்ல, தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இப்ப நான் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதனால இந்த காதல் வந்து சரியா வராது. இல்லை நான் இல்லைங்க, அக்காவுக்கு நான் வந்து நன்றி கடனா வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்கிறேன், அது முடியல, அட்லீஸ்ட் இதையாவது நான் வந்து உங்களை நான் கல்யாணம் பண்ணி உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, அதையாவது பண்ணணும்னா எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ ஜெமினிக்கு என்ன பேசுன்னு தெரியல. அப்போ வந்து சரி நான் புறப்படுறேன் ஒரு வார்த்தை அப்படின்னா அதுக்கு முன்னால் நின்னேன், எப்படி நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, ஸோ நான் போய் வேற மாதிரி தான் என்னங்கிறது யோசிச்சு தான் முடிவு பண்ணேன். ஆனால் நான் இல்லைங்கக்கா நீங்கள் லைஃப்ல கல்யாணம் பண்ணாமல் இருப்பீங்களா? அவர் முழிக்கிறார் ஜெமினி, சொல்லுங்க யாராவது ஒரு காலத்துல 3 முடிச்சு போடணுமில்ல, இல்ல சொல்லுங்க எப்படி நீங்களும் வந்து கல்யாணம் இல்லாம இருந்துட போறீங்க, எனக்கு ஒரு வழிவாக்கமா நீங்களும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும், சொல்லுங்க யாருக்கா ஒருத்தி கழுத்து நீட்டு வா, அவருக்கு நீங்க 3 முடிச்சு போட்டு தானே ஆகணும்னா என்ன தலையாட்டுறாரு, அது ஏன் எங்க அக்காவா இருக்கக்கூடாது அப்படின்னா. இதை கேட்டோன்னே ஜெமினி ஆடி போயிடுவான். நான் உண்மையிலேயே லவ் பண்ண என் மேல உனக்கு பிரியம் இருக்கு அப்படின்னா என்னுடைய வேதனையை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய தியாகத்தை நீயும் பங்கெடுத்துக்கணும், அதனால எனக்கா அவங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா வேற வழியே இல்லாம ஜெமினி வந்து விஜயகுமாரியை கல்யாணம் பண்ணிக்குவான். அதே மாதிரி இங்க கோயிலுக்கு கூட்டம் வந்தோடனே ஜெமினி கிட்ட பத்மினி கேப்பா, எங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்கு? பாக்கெட்ல என்னமோ இன்னும் சம்பளமே வரல, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இல்ல இல்ல எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுது. லட்சமா? நான் வாங்குறதே 1000 2000 இவ்வளவுதான் சம்பளம், என்னடி திடீர்னு லட்சம்னு என்கிட்ட கேட்குறேன். நீங்க எவ்வளவு நாள் டைம் கொடுத்தா நீங்க அந்த லட்சத்தை ரெடி பண்ணுங்க? ஏ வாழ்க்கை பூரா நான் கஷ்டப்பட்ட லட்சமெல்லாம் என்ன நான் வாங்குற சம்பளத்தை எப்ப ரெடி பண்ண முடியும்? முடியாது இல்லைங்க, முடியாது. இல்லைங்க இப்ப எனக்கு லட்சம் தேவைப்படுது, நான் உங்களை விட்டுட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணா பல லட்சங்கள் எனக்கு வந்துடும், 2 குடும்பத்தையும் நான் காப்பாற்ற முடியும். என்ன சொல்றேன், இதை உங்களாலதான் எத்தனை நாள் ஆனாலும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, பட் 2 குடும்பத்தை காப்பாத்துக்கு நான் படித்தான் ஆகணும், அதனால நான் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஏய் எங்கிட்ட ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்கலாமல்ல அப்படின்னு நீ கேட்டா நான் குற்றவாளி ஆயிடுவேன், அதனாலதான் உங்களை கேட்டேன், முடியலையில, சரி நான் மன்னிச்சுக்கோங்க, நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஜெமினி திரு திருன்னு முழிச்சுட்டு நிற்பான். என்னன்னா 2 இடமும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு இடம். அந்த 2 இடத்துலயும் எவ்வளவு கிளவரா வந்து பெண்கள் எவ்வளவு சாதுரியமா பேசுறாங்க அப்படிங்கிறத வச்சு பண்ணியிருப்பாரு. ஆனா எழுதுன ஆம்பளை தான், பேசுறது பொம்பளை இருந்தா கூட. ஏன்னா ஏன் டிபார்ட்மெண்ட் விட்டும் கொடுக்க முடியாத, ஸ்ரீதர் கேஹெச் அவங்க எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அவங்க கோடிகளை எல்லாம் நம்பல, பிரம்மாண்டத்தை நம்பல, பேனாவை மட்டுமே நம்புறாங்க. அதுதான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நின்றுகிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து எடுக்கிறவங்க வந்து இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படி யாருடைய உதவி இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. நம்ம எடுக்கிற படம் நீ நல்ல படமா எடுத்தால்தான் அது வந்து சரியா வரும். அதனால ஒவ்வொருத்தரும் அதுக்கு வந்து இப்ப 23 நாள்ல முடிச்சாரு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு நம்பிக்கை இருந்தா எவ்வளவு பிளான் பண்ணியிருந்தா அந்த கதையை வந்து 23 நாள்ல முடிச்சிருக்க முடியும். ஸோ கதை ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அவருக்கு பிடிச்சிருந்து அதுக்கப்புறம் அவங்க பையனே வச்சுட்டு கோகுல் வச்சுட்டு பண்றேன்னு சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணி எவ்வளவு நம்பிக்கையோட செஞ்சிருக்காரு. அதை பார்த்து தான் வந்து முரளி அவர்கள் வந்து நானே ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு. அதனால சினிமா படம் சிறு படம் நல்லா இருக்கணும் அப்படின்னா படங்கள் நல்லா ஓடணும், சிறு முதலீட்டு படங்கள். ஏன்னா எல்லாருமே சிறு முதலீட்டுல தான் வந்தாங்க, சிறு தயாரிப்பாளர் தான். நான் வாங்கினது 500 ரூபா அட்வான்ஸ் தான் ஃபர்ஸ்ட் படத்துக்கு டைரக்ஷன் பண்றதுக்கு. ஆனா அந்த ப்ரொடியூசர் வந்து தொடர்ந்து 3 படம் 4 படம் மௌன கீதங்களா அவருக்கு தான் எடுத்து கொடுத்தேன். நான் நிறைய படம் ஞான படம் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவருக்கு எடுத்து கொடுத்தேன். செல்வமணி சொல்லும்போது எனக்கு சிரிப்பா இருந்தது, ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் எப்பவுமே கடைசியில் சண்டை வந்துடும், எனக்கு கூட வந்தது அப்படின்னாரு. அப்படி இல்லை, நான் வந்து வேலை பார்த்ததுல சரி பெரிய சண்டைகள் எங்கேயுமே வரல. இன்னும் சொல்ல போனா தயாரிப்பாளர் சங்கத்துல என்னன்னா இந்த ரைட்ஸ் பிரச்சனையெல்லாம் பேசிட்டு இருக்கிற போனாங்க, அது ஒன்றும் முடியவே வரல. என்னுடைய முதல் படத்திலேயே வந்து எனக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, மௌன கீதங்கள்லாம் வந்து லேப்ல பிரிண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நிறைய பேர் பார்த்துட்டு லேப்ல இருக்கிறவங்க மூலமா சொல்லி என்கிட்ட ரைட்ஸ் வந்து கேட்கறதுக்காக வந்தாங்க. உடனே படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா அது பல சக்சஸும் போது எத்தனையோ லட்சங்களுக்கு போகும். ஆனா ப்ரொடியூசர் பாக்யராஜ் இப்பவே கேட்கறாங்க, இப்பவே கொடுத்துடலாம் பாக்யராஜ், இப்பவே கொடுத்துடலாம் பாக்யராஜ்னு பயந்துகிட்டு அவரு. ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே 2 லட்சம் வருது 3 லட்சம் வருதுன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச லாபம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்பவே நான் வந்து அந்த ப்ரொடியூசருக்கு 50% அவருக்கு நான் கொடுத்தேன். ஏன்னா கதை எழுதுன்னு நான் தான், என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனா தயாரிப்பாளர் அவருக்கும் ஒரு 50% இருக்கணும், அவரும் மறுபடியும் மறுபடியும் படம் எடுக்கணும், படத்துல வருதோ இல்லையா அந்த 50% ரைட்ஸ் நம்ம வந்து அவருக்காக நமக்கு காசு கொடுத்து 500 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா அந்த படத்தையே எடுத்தோம். ஸோ அதனால அவர் அன்னையிலிருந்து எல்லா ப்ரொடியூசரோடையும் நான் 50% ரைட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எங்களுக்குள்ள ஒரு சண்டை, என்ன ரைட்ஸே நீ கேட்கக்கூடாது, அவங்களோட ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பட் பரவாயில்ல, செல்வமணி சொன்ன மாதிரி சுமூத்தா பேசி எந்த பிரச்சனையுமே எல்லா ப்ராப்ளமுமே ஒரு சால்வேஷன் இல்லாம இருக்காது, கண்டிப்பா வரும். இன்னைக்கு காலையில கூட பேரரசு பேசும்போது சொன்னாப்புல, சார் நீங்க வந்து என்ன அந்த கார்டு வாங்கினையோ எங்களை முதல்ல மதிச்சா தானே கார்டு வாங்குறதுக்கு, எங்களை வந்து சம்பளமே பேசுறதுக்கு வந்து விடமாட்டேன்னா எப்படியா அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்ல இல்ல நான் பேசிட்டு ஒரு லெட்டர் போட சொல்றேன் அப்படின்னாரு. ஸோ அது ஒரு பக்கம் நல்லபடியா நடக்கும்.
இப்போ நான் சொன்னதுதான் ரொம்ப முக்கியம். என்னன்னா, பேனாவை நம்பி கதையை நம்பி அதை ஒரு பொறுப்போட செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா சின்ன முதலீடு கூட பெரிய, ஏன்னா எத்தனை கோடிகளை வந்து சம்பாதிச்சு கொடுக்குது. இன்னைக்கு அந்த பையன் ரங்கநாதன் கூட எடுத்தான் அந்த டிராகன்கிற ஒரு படம், இன்னொருத்தர் டைரக்டர், இவங்கெல்லாம் என்ன படத்தை வந்து அந்த கதையை வந்து நம்புனாங்க, அதுதான். அதனால அதை நம்பணும் ஒழிய பிரம்மாண்டங்கள் அது இதுங்கிறதெல்லாம் வந்து எந்த காலத்துக்கும் சரியா வராது. அதனால சின்ன படங்கள் தான் பின்னால பெரிய படங்களாகுது. இந்த படம் மிகப்பெரிய படமா வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொடியூசர் நிறைய கப்பல்களை அவர் சொந்தமா வாங்கி ஓட்டணும். அதுக்கு தங்கபாண்டி மாதிரி டைரக்டர்களும் இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் உதவியா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.